ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரிய திக்ருகளை பார்க்க போகிறோம். ஒரு 5 வார்த்தைகள் இருக்கும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவி வந்தாங்களோ அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லி கொடுத்தது. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து இஸ்லாத்தை தழுவும் போது சஹாபாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஓதலுக்கெல்லாம் தெரியாது. அப்போ சிரமப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொழுகைக்கு அப்புறம் இதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தைகள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையான எல்லாவற்றையுமே பெற்றுத்தரும்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய அஞ்சையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றையும் 33 முறை ஓதிக்கொள்ளணும். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், கையோடவும் ஓதிக்கலாம். ஏன்னா நம்ம கேட்ட கையோடு அமல் செஞ்சோம்னா அனைவரும் சேர்ந்து ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதன் பரக்கத்தால் நம்முடைய துவாக்களும் கபுலாக்கப்படும். அதில் முதல் ஒன்று பார்த்திங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி அப்படின்னா என்னுடைய ரப்பே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் எனக்கு அருள் புரிவாயாகன்னு அர்த்தம். இதை வந்து 33 முறை ஓதிக்கோங்க. ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அடுத்து இரண்டாவது ரப்பிகு ஃபிர்லி வஜ்புருனி அப்படின்னா என்னுடைய ரப்பே என்னை மன்னித்து என்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்வாயாகன்னு அர்த்தம். இப்போ இதை ஓதிக்கொள்ளுங்க 33 முறை. ரப்பிகு ஃபிர்லி வஜ்புருனி, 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 ரப்பிகு ஃபிர்லி வஜ்புர்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வஜ்புர்னி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி வர்சுக்னி அப்படின்னா எனக்கு உணவளிப்பாயாக அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் மன்னிப்பையும் உணவையும் நம்ம கேட்குறோம். ரப்பிகு ஃபிர்லி வர்சுக்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வர்சுக்னி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி அப்படின்னா யா அல்லாஹ் என்னை உயர்த்துவாயாகன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் மன்னிப்பையும் உயர்வையும் நம்ம கேட்குறோம். ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக ரப்பிகு ஃபிர்லி ஆஃபீனி, எனக்கு மன்னிப்பையும் நற்சுகத்தையும் தருவாயாகனு அர்த்தம்.
ரப்பி ஃபிர்லி ஆஃபீனி, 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 ரப்பி ஃபிர்லி வாஃபீனி, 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 ரப்பி ஃபிர்லி வாஃபீனி. இதுக்கு பின்னாடி உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அனைத்துமே இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு தேவை வந்து மன்னிப்பு வேணும் அல்லாஹிடத்துலேருந்து, அதுக்கப்புறம் உணவு வேண்டும், அருள் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், அதுக்கப்புறம் வெற்றி வேண்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதிலே அடங்கியிருக்கு. அதனால் நீங்கள் என்ன துவா கேட்டாலும் இதுக்கு பின்னாடி மறுக்காமல் கபூலாக்கப்படும். அதனால தான் நபி அவர்கள் வந்து இதை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பலனுள்ள வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
எனக்கு நாளாயிருக்குது.